நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் நம் கால் பாதம், ரெண்டு கால் பாதங்களுக்கும் இயற்கையாக அமைந்துள்ளன. இது இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி என்ற பெயரில் உலக நாடுகள் முழுவதுமே இருக்கக்கூடிய ஒரு தெரபி கால் பாத சிகிச்சை. இப்ப கால்களில் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி நோய்கள் குணமாகின்றன, நம் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கு எப்படி இந்த தெரபி நமக்கு பயன்படுகிறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான கேள்வி. உலகம் தோன்றிய முதலாக, மனித இனம் தோன்றிய முதலாக பல்வேறு நாடுகளில் வாழ்ந்த மக்கள் இந்த இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான கால் பாத சிகிச்சையை பயன்படுத்தி ஆரோக்கியத்தை வளர்த்து கொண்டும் நோய்களிலிருந்தும் குணப்படுத்தி வந்திருக்கிறார்கள் என்பது இன்றைய காலகட்டத்தில் வரலாற்று குறிப்புகளிலிருந்தும் புதவியல் ஆராய்ச்சியில் கிடைக்கக்கூடிய கல்வெட்டு சான்றுகளிலிருந்தும் நமக்கு தெரிய வருகிறது. இப்ப பாத்தீங்கன்னா அந்த தகவல் தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்ததால் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ முறை மற்ற நாட்டில் இருப்பவர்கள் எளிமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்துள்ளது. ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மக்கள் எப்படி ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்கிறார்கள், எப்படி மருத்துவ வசதியே இல்லாத காலகட்டத்தில் இயற்கை சார்ந்த முறைகளை கடைபிடித்து வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு வியக்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால், ஒரு சமீபத்தில் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு கூட நிறைய கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு 10 குழந்தை, 15 குழந்தை, 8 குழந்தை என்று அதிகமாக குழந்தைகள் பிறந்திருந்து அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் ஆரோக்கியமாக. அவர்கள் நோய் இல்லாமல் நீண்ட நாள்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்கிறார்கள். இதுதான் இதனுடைய முக்கியமான கான்செப்ட். ஆனா இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு மருத்துவ முறைகள் நாம் உடல்நிலை பாதிக்கப்படும் போது அதிலிருந்து குணப்படுத்துவதற்கும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் வழிகாட்டியாக இருக்கின்றன. அந்த அடிப்படையில் இயற்கை சார்ந்த மருத்துவ முறை என்று சொல்லக்கூடிய இந்த கால் பாத சிகிச்சை எப்படி நமக்கு ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் நோய்களை குணப்படுத்துவதற்கும் பயன்படுகிறது, கால்களை அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி நோய்கள் குணமாக முடியும் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. முதல்ல ஒவ்வொருவரும் நம் உடலுடைய அமைப்புகளை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உடலுடைய அமைப்பு ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கிறது, நாம் பிறந்தது முதல் இறப்பு வரை நம் உடல் ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன் தொடர்ந்து இயக்க நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு உறுப்பு சரியாக இயக்க நிலையில் தடை ஏற்படும் போதும் அது சரியாக ஃபங்க்ஷன் ஆகாத போதும் உடல்நிலை பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டு நாம் ஏதாவது ஒரு குறைபாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இப்ப காலை பார்த்தோம் அப்படின்னா கால் பாதங்கள்ல சமநிலையில இருக்காது. நமக்கு சமநிலையில் நம்ம கால் இருந்துச்சுன்னா நடந்து செல்லும் போது நாம் வந்து வெயிட்டு தாங்காம விழுந்துருவோம். ஏதாவது 1 லட்சத்துக்கோ 10,000த்துக்கு ஒருத்தருக்கோ சில பேருக்கு அது வந்து கால்கள் சமநிலையில் இருக்கும். இப்ப காலுடைய வடிவமைப்பை பார்க்கும்போது பாதத்துல ஒரு பக்கம் உயர்ந்தும் அந்த வளைவு பகுதியாக இருப்பதனால் கட்டவிரல் நன்றாக பூமியோடு அழுத்தம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அதுபோல கால்கள்ல குதிகாலம் அழுத்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆக ஒவ்வொருவரும் நம்முடைய கால் பாதங்களை நன்றாக பார்த்து அறிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் நடப்பதற்கும் பேலன்ஸ் பல்வதற்கு இது சமநிலை ஏற்படுத்துகிறது. அப்போ what is the foot reflexology? Foot reflexology என்ன? கால் பாதங்களை அழுத்தம் கொடுத்தா எப்படி நோய்கள் குணமாகும்? இதான் நம்மளுடைய கேள்வி. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உடல்ல உள்ள உறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் கரெக்டா காலில் லொகேஷன் எந்தெந்த இடத்துல இருக்கு, அதுல எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்கணும், இதையெல்லாம் வந்து முறையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தவறுதலாக நாம் செய்கின்ற போது நிறைய சைடு எஃபெக்ட் வரும். ஏன்னா உடல் வந்து விலை மதிக்க முடியாத ஒரு அமைப்பு உடல். நம்ம உயிர் வந்து ஒரு தடவை போயிட்டு அப்படின்னா திருப்பி வராது. அப்ப நம்ம விலை மதிக்க முடியாத நம்முடைய உடலுடைய ஆரோக்கியத்தை நாம் வந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் வாழும் காலம் வரைக்கும். என்ன கேட்டீங்கன்னா, ஒரு நோய் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆர்கான் வந்து 10% பாதிப்புல இருக்கும், சிலருக்கு 20% இருக்கும், சிலருக்கு 30% இருக்கும், சில பேருக்கு 40, சில பேருக்கு 95%. அப்ப ஒவ்வொருவருக்கும் அழுத்த முறைகள் வந்து மாறுபடும். 95% ஒரு உறுப்பு பாதிக்கப்படும் போது அந்த ஆர்கானுக்கு டைரக்டா பிரஷரை கொடுக்கக்கூடாது. அசோசியேட்டட் பாயிண்ட் சொல்லக்கூடிய அது தொடர்புடைய புள்ளிகளை அழுத்தம் கொடுத்து எனர்ஜியை கொடுத்து கொடுத்து அதுக்கு ஸ்ட்ரெங்தன் பண்ணி கொண்டு வரணும். இதான் ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்ல முக்கியமான கான்செப்ட். அப்ப தியரியை நல்லா படிச்சுக்கிட்டு பிராக்டிக்கலை நல்லா கத்துக்கிட்டோம்னா ஒரு தெரபியை கரெக்டா ஃபாலோ பண்ணி கொண்டு போகலாம். ஏன்னா இது வேர்ல்டு லெவல்ல உள்ள ஒரு கான்செப்ட். மேலை நாடுகளில் கால் பகுதியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உடல்ல வந்து என்னென்ன கெமிக்கல் ப்ராசஸ் ஆகுது, எப்படி இது வலிகளை குறைப்பதற்கும் அந்த நோய்களை குணப்படுத்துவதற்கும் இந்த கால் பாதத்தை உதவுது அப்படிங்கிறது பெரிய பல்கலைக்கழகத்துல ரிசர்ச் பண்ணி நிறைய எவிடன்ஸ் கொண்டு வர்றாங்க. அப்ப நம்ம கால் பாதத்தை கத்துக்கும் போது தியரியை நல்லா கத்துக்கணும். அதான் இதுல முக்கியமான கான்செப்ட். இப்போ பாத்தீங்கன்னா மெயின் கான்செப்டே 10 உறுப்புகள். இந்த பக்கம் இருக்கிறது ஹார்ட்டு, இது spleen, kidney, urinary bladder, liver, gall bladder, lungs, stomach, small intestine, large intestine. இந்த 10 உறுப்புகளும் பர்த்ல இருந்து இறப்பு வரைக்கும் ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன். அதுக்கப்புறம் 7 endocrine gland, pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, thymus, pancreas, adrenal, prostate. இந்த 7 சுரப்பிகளும் 10 ஆர்கான்ஸும், அதே மாதிரி லிம்ப் கிளாண்ட், தசை மண்டலம், நரம்பு மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம், இது எல்லாமே கால் பாதங்கள்ல கனெக்டடா இருக்கு. இதுல அழுத்தம் கொடுத்து ஸ்டிமுலேட் ஆகிறதுனால ஆர்கான் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும், எண்டோகிரின் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும், நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், தசை மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், பிளட் வெசல்ஸ் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் 100% உதவுது. அப்ப கால் பகுதியில் கொடுக்குற அழுத்தத்தின் காரணமாக இந்த பிளட் வெசல்ஸ் நல்லா விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் ஆக்சிஜனும் இரத்த ஓட்டமும் செல்வதனால் உடல்ல எந்தெந்த பகுதியில கழிவுப் பொருள்கள், நச்சுப் பொருள்கள், இறந்த செல்கள் தேக்க நிலையில அவை படிப்படியாக சிறுநீரகத்தின் வழியாக வெளியேற்றப்படுகிறது. உடல் மீண்டும் ஆரோக்கிய நிலையை திரும்புகிறது தான் இந்த சிஸ்டத்தினுடைய முக்கியமான கான்செப்ட். இப்ப இருதயம் வந்து முக்கியமான ஒரு ஆர்கான் நமக்கு உயிர் வாழ்றதுக்கு. இருதயம் வந்து எப்படின்னா பர்த்ல இருந்து இறப்பு வரைக்கும் ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன்.
ரத்தம் பிளட் வந்து இருதயத்துக்கு போகுது, ஒரு பம்ப் பண்ணுது, அப்புறம் ஒரு பம்ப் பண்ணுது. அந்த ரத்த ஓட்டமானது சீராக உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் பிறப்பு முதல் இறப்பு வரை சென்று கொண்டிருக்கின்ற ஒரு கடினமான வேலையை தொடர்ந்து செய்து கொடுக்கக்கூடிய அற்புதமான உறுப்பு தான் ஹார்ட். அப்ப ஹார்ட்டுக்கு ரத்தம் போலன்னா என்ன ஆகும்? இறந்துடுறோம். ஹார்ட்ல பிளாக்கேஜ் ஆகுது, பிளட் போல உடனே இறந்துடுறோம், ஹார்ட் அட்டாக். ஒரு ரத்த குழாய், ரெண்டு ரத்த குழாயில அடைப்பு ஏற்படுவது, மயக்கத்து விழுந்துடுறாங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க. அவங்கள ஏதாவது மருத்துவ முறையை பண்ணி உயிர் பாதுகாப்பு முறையில செய்யக்கூடிய மருத்துவ வசதிகள் இன்னும் நிறைய இருக்கு. ஆனா ஹார்ட்டுக்கு ரத்தம் போலன்னா ஹார்ட் பங்க்சர் ஆகல. அப்ப ரத்தம் போகாததுக்கு காரணம் என்ன? ரத்த குழாய்கள் அடைப்பு ஏற்படுவதால் அது ஏற்படுகிறது. அப்ப ரத்தம் சீரா போகணும்னா என்ன செய்யணும்? பிளட் எங்க இருந்து வருது? அப்ப ஆக்சிஜன் உடலுக்கு போனாதான் ரத்த ஓட்டம் சீரா போகும். காற்று சக்தி இருந்தாதான் ரத்த ஓட்டம் போகும். அப்ப ரத்தத்தை உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் சீரா போகணும்னா லங்ஸ் வந்து ப்ராப்பரா வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும். அப்ப லங்ஸ் வந்து ஆக்சிஜன் போய் லங்ஸுக்கு அது ரத்தத்துல கலந்து உடல்ல எல்லா பகுதியிலும் சீரா போனா ஹார்ட் நல்லா 100% நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அப்ப லங்ஸுக்கு ஆக்சிஜன் எடுத்துட்டு போறது யாரு? வெளியில எல்லா இடத்துலயும் ஆக்சிஜன் இருக்கு. நிறைய ஹாஸ்பிட்டல்ல போனா வெண்டிலேட்டர்ல வைக்கணும், ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுது. அப்ப ஏன் வந்து ஆக்சிஜன் இலவசமாவே கிடைக்குது, ஏன் நோசுக்கு லங்ஸுக்கு போகல? அப்ப லங்ஸுக்கு ஆக்சிஜன் எடுத்துட்டு போறதுக்கு அதுக்கு ஒரு ஆள் தேவை. அவர் தான் வந்து அட்ரினல் கிளான். இந்த அட்ரினல் கிளான்ல இருக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் நோஸ் வழியா சுரந்து வெளியில உள்ள ஆக்சிஜனை ரிசீவ் பண்ணி லங்ஸுக்கு கொண்டு போய் அது ரத்தத்துல கலந்து உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் தங்குதடை இல்லாம ரத்த ஓட்டத்தை செல்வதற்கு இந்த அட்ரினல் கிளான்ல சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் வந்து நமக்கு பயன்படுது. அதே போல இந்த அட்ரினல் கிளான் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா யாரு அதை ஸ்டிமுலேட் பண்ணணும்? Pituitary gland. Pituitary gland தான் one of the master gland. ஒவ்வொரு கிளாண்டு என்னென்ன வேலை செய்யணும், உடல்ல என்னென்ன பற்றாக்குறை, அதை எப்படி சரி செய்வது என்பதை உத்தரவு பிறப்பிட்டு அதை செய்யக்கூடிய தூண்டுதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் பிட்யூட்டரி கிளான். அது அட்ரினல் சுரப்பிக்கு ஆர்டர் போடணும், ஆக்சிஜன் எடுத்துருவா, லங்ஸுக்கு போ, ரத்த ஓட்டம் குறைவா இருக்கு, அதை சரியாக செய்ய வேண்டும் என்று ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஹார்மோனை சுரக்குது. அதே போல இந்த அட்ரினல் பேங்கிரியாஸ் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும் என்ன செய்யணும்? பிரெயின் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும், அதுக்கப்புறம் ஸ்பிளீன் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும். ஆக ஒரு ஆர்கான் ஃபங்க்ஷன் ஆகணும்னா இத்தனை உறுப்புகள் இணைந்து செயல்பட்டாதான் சீரான ரத்த ஓட்டம் தங்குதடை இல்லாம நம்ம உடல்ல சென்று கொண்டிருக்கும். இதுதான் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம். இப்படி ஒவ்வொரு ஆர்கானும் ஃபங்க்ஷன் ஆகணும்னா அதுக்கு சப்போர்ட் ரிலேட்டடு உறுப்புகள் எது, எண்டோக்ரின் கிளாண்ட் எது, இதெல்லாம் வந்து தியரியை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நோய்க்கு தக்கவாறு எந்த ஆர்கான் எந்த கிளான்னு தேர்ந்தெடுத்து அந்த புள்ளிகளில் முறையாக அந்த நம்ம ப்ரெஷர் கொடுப்பது மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் 100% நமக்கு கால்பாத சிகிச்சை உதவும்.
அதே போல கால் பாத சிகிச்சை, usefulness of the foot reflexology, இதை டெய்லி வீக்லி ஒன்ஸ் நமக்கு நாமே பண்ணிட்டே வந்தோம்னா நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு 100% உதவும். ஒரு குறிப்பிட்ட நோய் ஏற்படும் போது அந்த நோய்க்கு தொடர்புடைய எண்டோகிரின் பாயிண்ட்ஸ், ஆர்கான் பாயிண்ட்களை தேர்வு செய்து அதை முறையாக அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கு நமக்கு உதவும். அதே போல கடுமையான நோய்கள் பாதிக்கப்படும் போது மற்ற சிகிச்சை முறை எடுக்கும் போது இதையும் சேர்த்து எடுக்கும் போது விரைவாக நோய்கள் குணமடைவதற்கு நமக்கு உதவும். அடுத்தது first aid remedy by reflexology. திடீர்னு ஒரு மூச்சுத்திணறல் ஏற்படுது, அதுக்கு தொடர்புடைய பாயிண்ட்ல அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அந்த நேரத்தில் உடனடியாக நம்மை பாதுகாத்துக் கொள்ள உதவும். திடீர்னு வயிற்று வலி ஏற்படுது, அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள அந்த பாயிண்ட்ல அழுத்தம் கொடுத்து வலியை குறைக்கலாம். இது போல முதுகுவலி, மூட்டு வலி, கழுத்து வலி போன்ற வலிகளுக்கெல்லாம் நம்ம அந்த லொக்கேட்டட் பாயிண்ட் தெரிந்திருந்தால் அதில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உடனடியாக நிவாரணம் கிடைப்பதற்கு இது பயன்படும். ஆக இந்த கால் பாத சிகிச்சையை முழுமையாக கற்று அதை நாம் தெரிந்து கொள்வதன் மூலம் நம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் இதை முறையாக கற்று டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பிராக்டிக்கல் ட்ரைனிங் தெரிந்து கொண்டு முழுமையாக மற்றவர்களுக்கு பகுதி நேரம் முழு நேரம் தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இந்த கால்பாத சிகிச்சை நமக்கு அற்புதமாக பயன்படும். டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி சிறப்பு பயிற்சி வகுப்பு சேலம் மற்றும் சென்னையிலும் நடைபெறுகிறது. டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சியை முழுமையாக கற்று டிப்ளமா சான்றிதழ் பெற்று பகுதி நேரம் முழு நேரம் தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பானது National Association of Skill Development approved by MSME Government of India அனுமதியோடு இது நடத்தப்பட்டு வருகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்புக்கு 9444641062, 8825545847. Reflexology treatment பெறுவதற்கும் அதே போல பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும். நன்றி, வணக்கம்.